The bell icon on YouTube and don't miss another update.
America என்னதான் ஒரு பெரிய நாடா இருந்தாலும் அவங்களும் எதிர்பார்க்காத பல திருப்பங்களை சந்திக்க வேண்டியதுதான் இருக்கு. உக்ரைன் யுத்தம் ஒரு நினைச்ச மாதிரி பயணிச்சிச்சு. ஆனா அமெரிக்கா நினைக்காத அதுல என்ன அப்படின்னா பல நாடுகள் தங்களுக்கான மைலேஜை எடுத்துக்கிட்டாங்க. இந்தியா, துருக்கி அப்படின்னு அந்த லிஸ்ட் போய்கிட்டே தான் இருக்கும். அதை அமெரிக்கா எதிர்பார்க்கல. ஒரு ஸ்டேஜ்ல சரி இதை தடுக்கவும் நம்மளால முடியாது அப்படின்ட்டு பேசாம விலகிட்டாங்க. அதே மாதிரி இந்த காசா யுத்தம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு பல விஷயங்கள் எதிர்பார்க்காத விஷயங்களை கொடுத்துருக்கு. குறிப்பா பைடன் நிர்வாகத்துக்கு. அதுல ரெண்டை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஒண்ணு என்ன அப்படின்னா செங்கடல் ஹவுதி இயக்கத்தை ஒழிச்சு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிளம்புச்சு. ஒரு பெரிய அளவு ஒரு கூட்டணி போகும்போதே அமெரிக்கா என்ன பண்ணும், ஒரு கூட்டணியை உருவாக்கும். அந்த மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள், பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்கப்பா ஐரோப்பாவை காணா, ஐரோப்பிய யூனியனை காணா, நேட்டோவை காணா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். இப்ப ஐரோப்பிய யூனியன் ஏன் வரல அப்படிங்கிற காரணம் பெருசா பிளாஷ் ஆகுது. என்ன அப்படின்னா ஐரோப்பிய யூனியன்ல ஒவ்வொரு நாடுகளுக்கும் வீட்டோ அதிகாரம் இருக்கும். அதை பயன்படுத்தி ஐரோப்பிய யூனியன் இதுல பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்பெயின் தடை விதிச்சிருக்கு. அதாவது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஹவுதி இயக்கத்தை கிளம்பி போற குரூப்பை தடுத்துருச்சு. ஏன் பண்ணார்கள் அப்படிங்கிறதா அமெரிக்காவோட அழுத்தத்தை மீறி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இதுல ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா ஸ்பெயின் அதுக்கான காரணம் அப்படின்னு அபிஷியலா சொல்லல. முதல்ல இதுக்கான வாக்கெடுப்பு நடந்ததுன்னு தெரியாது, இதுக்கான காரணம் அதாவது ஸ்பெயின் தடுத்ததுக்கான காரணமும் தெரியாது. எல்லா ஏஜென்சிகள் பிரேக் பண்றதுதான். எதுக்காக அப்படின்னா அவர்கள் வந்து காசால உயிரிழக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களுக்கு ஆதரவா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சில ஏஜென்சிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சில ஏஜென்சிகள் சொல்றது இதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில ஏஜென்சிகள் சொல்றது என்ன அப்படின்னா பிராந்திய வல்லரசுகள், அதாவது எப்ப பார்த்தாலும் நம்மளை கூட்டிட்டு போய் பலியாக்கிடுறாங்க, சமபலத்துல போவோம், பிரான்ஸும் அந்த பகுதியில குதிக்குது, ஜெர்மனி குதிக்குது, அமெரிக்கா குதிக்குது, இப்படியே கண்டினியூ ஆகட்டும், ஒட்டு மொத்தமா இந்த கூட்டத்தை கொண்டு போயிட்டு அப்புறம் இந்த கூட்டத்துக்கு அவன் முன்னாடி நின்று வழி நடத்த இந்த கூட்டத்துக்குள்ள நம்மளையெல்லாம் விட்டுருவான், யாரு பிரான்ஸை ஜெர்மனியை விட்டுருவான் அப்படின்ட்டு இவர்கள் தான் முழு பேக்கப் கொடுத்து ஸ்பெயினை இந்த மாதிரி வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த சொல்லியிருக்கார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளில வந்திருக்கு. ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதுல உண்மை பொய்யெல்லாம் தேடவே தேவையில்ல, ரெண்டுக்குமே சமமான வாய்ப்பு இருக்கு. இப்படி இவனுங்க செய்வாங்க ஐரோப்பிய யூனியன்ல இருந்து அப்படிங்கிறத அமெரிக்கா எதிர்பார்க்கல. எதிர்பார்த்திருந்தா இதுக்கான ஒரு கவுண்டர் பொசிஷன் எடுத்து உடச்சு வீசி இருக்கும் அமெரிக்கா. என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு வழிக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா பைடன் நிர்வாகம் இதை சற்றும் எதிர்பார்க்கல. ஐயா இப்ப ஏஜென்சி வரையும் கசிஞ்சு போச்சு, இப்ப இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தடுமாறக்கூடிய பைடன் நிர்வாகத்துக்கு இன்னொரு ஒரு சந்தோஷமான செய்தியும் கிடைச்சிருக்கு இதே யுத்தம் சம்பந்தமாவே. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் பெரிய அளவு ஒரு யுத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு முழு ஆதரவு யாரு கொடுக்குறா அப்படின்னா அமெரிக்கா பைடன் அரசாங்கம் தான். வெளியில அடிக்கிற மாதிரி அடிச்சாலும் உள்ளுக்குள்ள எல்லா உதவிகளும் பம்ப் பண்ணப்படுது. வெளியில இருந்த அழுத்தங்களை முடிஞ்ச அளவு அமெரிக்கா தடுத்து வச்சிருக்கு. இவ்வளவு பெரிய விஷயங்களை பைடன் நிர்வாகம் செய்யும் போது பைடன் நிர்வாகத்துக்கு இஸ்ரேல்ல எப்படியான செல்வாக்கு இருக்கும்? செல்வாக்கு தாறுமாறாதான் இருக்கு. அதாவது பைடன் நிர்வாகத்துக்கு செல்வாக்கு குறைஞ்சு இருந்துச்சு இஸ்ரேலுக்குள்ள. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த ஆள் ஏண்டா வந்தான் அப்படிங்கிற அளவுக்கு. சரி, அவர் வர்றதுக்கு முன்னாடி ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் யாருக்கு இஸ்ரேல் மக்கள் அதிகமா ஆதரவா இருந்தார்கள்னா ட்ரம்ப்புக்கு தான். பெரும்பாலும் ட்ரம்ப்போட கட்சிக்கு தான் இஸ்ரேலுக்குள்ள ஆதரவு. ஆனா முதல் முறையா பைடன் நிர்வாகத்துக்கு கிடைச்சிருக்கு. பைடன் நிர்வாகத்து மேல கடுமையான ஒரு எதிர்ப்பு மனநிலையில தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, எப்பயுமே அமெரிக்கா இஸ்ரேல் நல்ல உறவு. ஆனா பெஞ்சமின் நெதன்யாகுவை பைடன் எப்ப பார்த்தாரு? சவுதி பட்டத்து இளவரசரை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாரோ அதே அளவு அசிங்கம் தான் படுத்தினார். இருந்தாலும் பிரச்சனைன்னு வந்த அப்பாடு மனுஷன் நம்ம கூட வந்து நின்ட்டானே. இதான் அமெரிக்கா இஸ்ரேல் உறவு. நமக்குள்ள அடிச்சுக்கிட்டாலும் என்னதான் அந்த மனுஷன் நம்மளை மதிக்காட்டியும், நம்ம அந்த மனுஷனை பெருசா வாயா அப்படின்னு சொல்லாட்டியும், நமக்கு ஒரு சிக்கல்னு வரவும் ஆதரவு அள்ளி தரான் மனுஷன் அப்படின்னு சொல்லி பைடன் நிர்வாகத்தோட ஆதரவு இஸ்ரேலுக்குள்ள கூடி போச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல ட்ரம்பா பைடனான்னு கேட்டா ட்ரம்ப்புக்கு அறுபது சதவீதம் பைடனுக்கு நாற்பது சதவீதமான கணக்குல தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா இப்ப அப்படியே ரிவர்ஸ் ஆயிருச்சு. இப்ப ரெண்டு பேர்ல அடுத்து யாரா வரணும் அப்படின்னு இஸ்ரேல் மக்கள்கிட்ட கேட்டா எழுபது சதவீதமானவர் பைடனை தான் பாக்குறாங்களாமா. இது நார்மல் ஆவரேஜை காட்டிலும் ஜாஸ்தி. அந்த அளவுக்கு பைடன் நிர்வாகத்துக்கு இஸ்ரேலுக்குள்ள தாறுமாறான ஆதரவு. இது ஓட்டிங் பேட்டர்ன்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு தான் பார்க்க போகுது. பைடன் நிர்வாகத்தை பொறுத்தவரையும் உக்ரைன் யுத்தத்துல அமெரிக்கா ஒன்னும் சாதிக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய கரும்புள்ளி இருந்துச்சு. ஆனா காசா யுத்தத்துல அது அப்படியே அழிஞ்சு போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகமும் ஒரு இடத்துல நின்னாலும் இஸ்ரேலை ஒண்ணும் செய்ய முடியல. காரணம், பின்னாடி யார் நிக்கிறா? நம்ம அமெரிக்கா நிக்குது. என்னைக்குமே அமெரிக்கா தான் கெத்து அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிம்பம் உள்ளூர்ல கட்டமைக்கப்படுது. உண்மையும் கூட அதோட மைலேஜை பைடன் நிர்வாகம் எடுத்துக்க முழு வேகத்துல தயாராகும் போது அடிஷ்னல் இன்சென்டிவ் மாதிரி இந்த செய்திகளும் உள்ளுக்குள்ள பம்ப் ஆகுது. ஓட்டிங் பேட்டர்னையே அப்படியே மாத்தும். அமெரிக்காவை பொறுத்தவரையும் அங்க உள்ள அரசியல்வாதிகளோ மக்களோ ஒரு யுத்தம் அப்படின்னு அமெரிக்கா போகும்போது ஐயோ செலவு வருமே அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு வரும். அந்த யுத்தத்தை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம சம்பாதிக்கவும் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அந்த யுத்தத்தை மேற்கொண்ட தலைவர்களுக்கு ஆதரவு வட்டாரம் பெருகிரும். இதுதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. அத ரொம்ப அழகா பைடன் தன்னோட அரசியல் அனுபவம்னு இருக்குல்ல, அதை வச்சு அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதோட எதிரொலி அமெரிக்கா முழுவதும் தெரியுது.